ஆனால் இன்றைக்கி நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணும்போது எவ்வளோ நாட்டு ரகங்கள் கிடைச்சிது. ஸோ கிடைக்கிறது வேணால் ஒரு கம்மியாக இருக்கலாமே தவிர அது விளைச்சல் கொடுக்கறது இல்லை, அது சரியாக விளையிறது இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனங்க.
ம்
அப்போ தன்னை இந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி, இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை தானே தகவமைச்சிட்டு வர்றது தான் இந்த நாட்டு விதைகள். இப்போ புதுசாக ஒரு விதைகள் கொடுக்கறத விட நீங்கள் சொல்லக்கூடிய நம்ம இந்த நாட்டு ரகங்கள் ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா பாண்டிச்சேரியில் ஆரோவில் அவங்க முப்பத்தி ஆறாவது தலைமுறை வெண்டை வச்சுருக்கிறாங்க. ஒரு வெண்டையை ஒரு வெண்டை விதை எடுத்து போட்டு இன்னொரு முறை அந்த அதுலேருந்து விதை எடுத்து மறுபடியும் போட்டால் ஒரு தலைமுறை.
ம் ம்
அந்த மாதிரி முப்பத்தி ஆறு தலைமுறை, அதாவது பதினெட்டு வருஷமா அதை போட்டு எடுத்துருக்குறாங்க.
ஓ ம்
இப்போ இங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை அந்த சுழற்சியில் கொண்டு வரும்போது மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயம் சாத்தியமாக இருக்குது.
ம்
அப்போ நீங்கள் எதுவுமே கொடுக்கல விளையுதுன்னும் போது என்ன பிரச்சனை? அப்போ உங்களுக்கு களை எடுக்கிற பிரச்சனை கம்மி, உங்களுக்கு பூச்சி தாக்குதலுக்கு நோய் தாக்குதலுக்கு நீங்கள் போய் போய் பார்க்க வேண்டியது கம்மி, அதே போல் அதுக்கு அடிக்க வேண்டிய மருந்து கம்மி, பெட்ரோல் செலவு கம்மி.
ம்
சரியான பட்டத்தில் நடும்போது அதை விட இதில் அதிகமாக எடுத்து காட்ட முடியும்.
பட்டம் ரொம்ப முக்கியம் நாட்டு விதைகள். அப்போ பட்டம் ரொம்ப முக்கியம்.
நாட்டு விதைகளை பொறுத்த வரைக்கும் பட்டம் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
எல்லா டைமும் இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூபா தக்காளி விற்கிறப்ப நான் என் தக்காளி வரணும்னு சொல்லிட்டு நாட்டு ரகத்தை திரும்பி நடுறாங்கல்ல, அது ரொம்ப தவறானது. சரியான பட்டத்தில் நடும்போது அதை விட இதில் அதிகமாக எடுத்து காட்ட முடியும்.
பட்டம் ரொம்ப முக்கியம் நாட்டு விதைகள். அப்போ பட்டம் ரொம்ப முக்கியம்.
நாட்டு விதைகளை பொறுத்த வரைக்கும் பட்டம் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
எல்லா டைமும் இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூபா தக்காளி விற்கிறப்ப நான் என் தக்காளி வரணும்னு சொல்லிட்டு நாட்டு ரகத்தை திரும்பி நடுறாங்கல்ல, அது ரொம்ப தவறானது. இருக்கிறதுலே நாட்டு ரகத்துக்கு தாங்க லாபம் அதிகம். லாபம் எப்படி அதிகம்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா அவங்க வந்து ஒரு ஏக்கரில் பத்து டன் நூறு டன் வந்து தக்காளி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் என்கிட்ட எண்பது டன் தான் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்
அப்போ நான் இது நான் தோத்துட்டேன்னு அர்த்தமா? இல்லை, மகசூல் கம்மியாக இருக்குது.
இப்போ இல்லை, மகசூல் கம்மியா இருக்குல்ல? ம் சரி,
ஆனால் நீங்கள் அதிக லாபத்தெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. விவசாயன்றது ஒரு வியாபாரத்துக்கான தொழில் கிடையாது, இது ஒரு சேவை. அப்போ அப்படின்னும் போது எல்லாத்தையுமே காசு மட்டுமே மையப்படுத்தி பார்க்கறது ரொம்ப தப்பு. இந்த பார்வை தான் ரொம்ப தப்பாக இருக்குது விவசாயிங்கிட்ட. அவங்க அதை மாற்றிக்கினாங்கன்னா போதும், ஜெயிச்சிருவாங்க.
அப்போ காசு தேவையில்லைன்றீங்களா விவசாயம்? pasumai vivashayam channel வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வேலூர்ல வந்திருக்கோம். வேலூர்ல ஒரு முன்னோடி இளம் விவசாயி தான் பார்க்க போறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் லாபமே கிடையாது, நாட்டு விதைகள் வந்து நல்ல மகசூலே கிடையாது அப்படின்றாங்க. ஆனா இவர் ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகள் தான் வந்து நல்ல மகசூலும் தரும், இயற்கை விவசாயம் உண்மையிலே நல்ல லாபம் தரும் அப்படின்னு பல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காரு, பண்ணிட்டே இருக்காரு. நிறைய இடத்துல அவர் வகுப்புகளும் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம பிரதீப் அவர்களை சந்திச்சு நாட்டு ரகங்கள்லாம் வந்து உண்மையிலேயே வந்து நாட்டு ரகங்கள் ஃபர்ஸ்ட் இருக்கா, அது உண்மையா நல்ல மகசூல் தருமா, இயற்கை விவசாயத்துல ஒரு விவசாயி லாபம் அடைய முடியுமான்னு பல கேள்விகளை இப்ப நம்ம பிரதீப் அவர்களை சந்திச்சு கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம் பிரதீப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்குதுங்க.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தது, அதுக்கு இப்படிதான் பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம், நாலு வருஷம் ஆயிடுச்சு கரெக்டாக.
நாலு வருஷம் ஆச்சு. பிரதீப், இப்போ வந்து பொதுவாக நீங்க முழுக்க முழுக்க நாட்டு ரகங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
நான் நிறைய விவசாயிகளை சந்திக்கும் போது அவங்க என்ன சொன்னா, ஃபர்ஸ்ட் நாட்டு ரகங்கள் கிடைக்கிறது இல்லை, அப்படியே கிடைச்சாலும் அது நிறைய மகசூலே வர்றது இல்லைன்றாங்க. உண்மையா அது?
நாட்டு ரகம் கிடைக்கிறது இல்லைன்னு வேணால் அது உண்மையாக இருக்கலாங்க. ஏன்னா இப்போ மக்களோட தேடுதல் வந்து கம்மி. இப்போ எ எத்தனை இடத்துல அவங்க தேடி இருப்பாங்க நாட்டு ரகத்துக்கு அப்படி பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் தேடி இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணும்போது எவ்வளோ நாட்டு ரகங்கள் கிடைச்சிது. ஸோ கிடைக்கிறது வேணால் ஒரு கம்மியாக இருக்கலாமே தவிர அது விளைச்சல் கொடுக்கறது இல்லை, அது சரியாக விளையிறது இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனங்க. ஏன்னா ஒரு ஒரு வீரிய ரகம் எடுக்கிறானாவே அதனுடைய மதர் வந்து நாட்டு ரகம் தான். அந்த நாட்டு ரகத்துலேருந்து தான் வீரிய ரகத்தையும் உற்பத்தி பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ நாட்டு ரகம் விளையாத அளவுக்கு இந்த வீரிய ரகம் விளைய போகிறது இல்லை. அப்போ அதுதான் மதர்.
கண்டிப்பா ம்
அப்போ அந்த மதர் தான் நம்ம வச்சிருக்கிறோம், அதுதான் நாட்டு ரகம் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே தன்னைத்தானே எவால்வ் பண்ணிகிட்டே வரும். ஒரு ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே தகவமைச்சிட்டே வந்துட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு மண்ணில் நீங்கள் அந்த விதையை ஒரு பத்து வருஷம் ஒரு அஞ்சு வருஷமோ ஒரு பத்து தலைமுறையோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதனுடைய உருவத்தில், நிறைய சத்தில், அதனுடைய ஈல்டில் எல்லாத்துலேயுமே அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்காது, ஆயிட்டே இருக்கும், அதிகமாயினே இருக்கும்.
அதிகமாக ஆயிட்டு தான் ஆயிட்டு தான் இருக்குன்றீங்களா? ஆ ம்
அதுதான் இந்த நாட்டு விதைகள். அப்போ தன்னை இந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி, இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே தகவமைச்சிட்டு வர்றது தான் இந்த நாட்டு விதைகள். இப்போ புதுசாக ஒரு விதைகள் கொடுக்கறத விட நீங்கள் சொல்லக்கூடிய நம்ம இந்த நாட்டு ரகங்கள் ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா இங்கே தீபிகா அம்மான்னு இருக்கிறாங்க பாண்டிச்சேரியில், ஆரோவில். அவங்க முப்பத்தி ஆறாவது தலைமுறை வெண்டை வச்சிருக்கிறாங்க. ஒரு வெண்டையை ஒரு வெண்டை விதை எடுத்து போட்டு இன்னொரு முறை அந்த அதுலேருந்து விதை எடுத்து மறுபடியும் போட்டால் ஒரு தலைமுறை.
ம் ம்
அந்த மாதிரி முப்பத்தி ஆறு தலைமுறை, அதாவது பதினெட்டு வருஷமா அதை போட்டு எடுத்துருக்குறாங்க.
ஓ ம் ஆ
அவங்க சொல்றாங்க இருக்கிறதுலே இப்போ சுப்பீரியர் ஒரு குவாலிட்டி, ஒரு இது ஈல்டை கொடுக்கக்கூடியது இந்த சிகப்பு வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ செலக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. அப்போ செலக்ட் ப்ரீடுன்னு சொல்லுவோம், செலக்டிவ் ப்ரீடுன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம எல்லாத்துலேயுமே விதை எடுக்காம ஒரு செலெக்ஷனாக இது நல்லா இருக்குது, இந்த செடி நல்லா இருக்குது, இந்த இந்த செடி சூப்பராக நிறைய காய்க்குது அப்படின்னும் போது அதுலேருந்து விதை எடுத்து மறுபடியும் மறுபடியும் அந்த அடுத்தடுத்த தலைமுறை உருவாக்கும் போது இந்த வீரிய ரகங்களை விட நோயிலையும் நோய் எதிர்ப்பாற்றலும் ஈல்டு கொடுக்குறதுலையும் அதே போல் தன்னைத்தானே பார்த்துக்கிறது இருக்குல்ல, ரெசிஸ்டண்டாக பூச்சி தாக்குதல்கிட்ட இருந்து அந்த அதையும் பில்ட் பண்ணிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த செடிங்க.
இது ம் ம் நோய் தாக்குதல். ஆமாம், நாட்டு ரகங்கள்.
நாட்டு ரகங்கள் தனக்குள்ளே பில்ட் பண்ணிக்கிட்டே வருது.
ம்
எப்படி நம்ம மனுஷன் ஒரு ஒரு நோய்க்கும் எதிர்த்து எதிர்த்து போராடி நம்ம இங்கே வந்து நிற்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு தாவரமும் செய்யுது. அதை தான் உண்மை, அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ புதுசாக வர ஒரு வெரைட்டியை விட புதுசாக நீங்கள் க்ளோன் பண்ணி ஒரு ஹியூமனை ப்ரொடியூஸ் பண்ணுறதை விட ஏற்கனவே இருக்கிறது நல்லது தானே. அது எல்லா விதத்துலையும் நல்லது.
சரி, ஓகே. சரி, இவ்வளோ சொல்றீங்க. இப்போ பயிர் பண்ற விவசாயிகள் நஷ்டன்றாங்க, நீங்க லாபமா பயிர் பண்றீங்களா நீங்க?
இருக்கிறதுலே நாட்டு ரகத்துக்கு தாங்க லாபம் அதிகம். லாபம் எப்படி அதிகம்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா அவங்க வந்து ஒரு ஏக்கரில் பத்து டன் நூறு டன் வந்து தக்காளி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் என்கிட்ட எண்பது டன் தான் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்
அப்போ நான் இது நான் தோத்துட்டேன்னு அர்த்தமா? இல்லை, மகசூல் கம்மியாக இருக்குது.
இப்போ இல்லை, மகசூல் கம்மியா இருக்குல்ல? ம்
ஆனால் நீங்கள் செலவு பண்ணுறீங்கல்ல, அந்த நூறு டன்னுக்கு உரத்துக்கு செலவு பண்ணுறீங்க, அதை தாண்டி டெக்னிக்கலாக நிறைய செ விதைக்கு செலவு பண்ணுறீங்க, நாற்றுக்கு செலவு பண்ணுறீங்க, பூச்சி மருந்து செலவு பண்ணுறீங்க, அதை தாண்டி இன்னும் நிறைய பிரச்சனைகள், அதாவது அதை சுற்றி அறுவடைக்கு செலவு பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லை, அந்த செலவெல்லாம் குறைச்சிட்டா
ஆமாம், உரம்லாம் போடுவோம் நாங்கள். ஆமாம், உரம் போடுவோம், விதைக்க செலவு பண்ணுவோம். ஆமாம், ம் ம். ஏன் உங்களுக்கு இல்லையா அந்த பிரச்சனை? உங்களை இப்போ
இப்போ நாங்கள் தான் எதுவும் போடுறது இல்லையே. இப்போ இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயம்னாவே இந்த செயற்கை உரங்கள் இல்லாமல் பண்ணக்கூடியது தான்.
உரம் போடாம விவசாயம் பண்றீங்க?
அப்போ கால்நடை, நம்மக்கிட்ட இருக்கிற கால்நடை கழிவுகளை தான் இங்கே மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்துகிறோம்.
ம்
இப்போ இங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை அந்த சுழற்சியில் கொண்டு வரும்போது மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயம் சாத்தியமாக இருக்குது.
ம்
அப்போ நீங்கள் எதுவுமே கொடுக்கல விளையுதுன்னும் போது என்ன பிரச்சனை? அப்போ உங்களுக்கு களை எடுக்கிற பிரச்சனை கம்மி, உங்களுக்கு பூச்சி தாக்குதலுக்கு நோய் தாக்குதலுக்கு நீங்கள் போய் போய் பார்க்க வேண்டியது கம்மி, அதே போல் அதுக்கு அடிக்க வேண்டிய மருந்து கம்மி, பெட்ரோல் செலவு கம்மி, இது எல்லாமே கம்மியாயிருச்சுன்னா இந்த உற்பத்தி செலவுன்றது ஒன்று இருக்காது இல்லை, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு.
ம். வேலை கம்மி. ம் ம்.
அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் இருக்கிறதுனால தான் நீங்கள் அதிகமாக விலை வச்சு விற்கணும்னு நினைக்கிறீங்க, அதிக அதிகமாக லாபம் எடுத்துட்டேன்னு சொல்கிறீங்கல்ல. அந்த லாபத்தை இங்கே பார்க்கும்போது நான் அதிகமாக எடுத்திருப்பேன். அதே எண்பது டன்னு நான் எடுத்திருந்தாலும் உங்கள் நூறு டன்னை விட காசு என்கிட்ட அதிகமாக இருக்கும்.
ஆம். ஆமா, நீங்க சொல்றதை வச்சா உண்மை அதுதான். நீங்க தான் அப்போ வந்து
ஆ அப்போ நம்ம தானே ஜெயிச்ச மாதிரி இருப்போம். இப்போ குவான்டிட்டி மட்டும் கிடையாது, இங்கே குவாலிட்டியும் இருக்குது.
ஜெயிச்சிருக்கீங்க.
அதே போல் அங்கே இருக்கிற குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, ஆனால் குவாலிட்டி இருக்காது அதில்.
கண்டிப்பா குவாலிட்டி.
அந்த நூறு டன் விளைஞ்சாலும் அதில் இருக்கிற குவாலிட்டி வேறு.
ம். ஆமா, நிறைய இருக்கும்.
அதே போல் இந்த நாட்டு ரகத்தில் அந்த குவாலிட்டின்றது, சத்துன்றது, நியூட்ரிஷன்ன்றது இங்கே நரிஷ் பண்ணக்கூடியதாக இருக்குது, எல்லாரையுமே தவ வளர்க்கக்கூடியதாக இருக்குது, எல்லா உடம்பையும் வளர்க்கக்கூடியதாக இருக்குது. அதில் டாக்ஸின்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த கழிவு வெளியேற்றுறது வந்து ரொம்ப ஈஸியாக நடந்துடும் நாட்டு ரகத்தில்.
இது நாட்டு ரகத்துலையா? ம் ம்.
அப்போ இதனால தான் இந்த நாட்டு ரகத்தை நம்ம எல்லாருக்கிட்டையும் கொடுக்கணும், மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் போய் சேரணுன்றது வலியுறுத்திட்டே இருக்கிறோம். அதே போல் இந்த நாட்டு ரகம் விவசாயிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குதுல்ல, சிம்பிளாக இருக்குதுல்ல. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒரு விவசாயிக்கு நடுறதுல என்ன கஷ்டம்?
ஆமா, ஏன்னா கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ ஈல்டு மட்டும்தான் நம்ம பார்த்து செய்யணுன்ற அவசியம் இல்லை.
ஆமா,
அதே போல் ஈல்டும் நீங்கள் சொன்னோம்னா சரியான பட்டத்தில் நடும்போது அதை விட இதில் அதிகமாக எடுத்து காட்ட முடியும்.
பட்டம் ரொம்ப முக்கியம் நாட்டு விதையில. அப்போ பட்டம் ரொம்ப முக்கியம்.
நாட்டு விதைகளை பொறுத்த வரைக்கும் பட்டம் ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ம்.
எல்லா டைமும் இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூபா தக்காளி விற்கிறப்ப நான் என் தக்காளி வரணும்னு சொல்லிட்டு நாட்டு ரகத்தை திரும்பி நடுறாங்கல்ல, அது ரொம்ப தவறானது. ஏன்னா நூறுரூபா ஏன் வருதுன்னா தக்காளி யாருக்கும் விலையில, அதனால தான் விலை அதிகமாகுது.
ஆமா, அப்போதான் அது விலை அது.
அப்போ உங்களுக்கும் தானே விலையாது.
ம், கண்டிப்பா.
இப்போ மகாராஷ்டிரால யாரோ ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகிட்டாங்க, நம்மளும் கோடீஸ்வரர் ஆகிடணுன்றது ஒரு கனவு தான் இது எல்லாமே.
ஆ.
எல்லா வருஷமும் தக்காளி ரைஸ் ஆகும், குறையும், ஏறும், எல்லாமே பண்ணும். ஆனால் நம்ம வந்து பட்டத்தில் விதைச்சோம்னா நமக்கான மகசூல் கிடைச்சிரும். நீங்கள் அதிக லாபத்தெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
சரி,
விவசாயன்றது ஒரு வியாபாரத்துக்கான தொழில் கிடையாது, இது ஒரு சேவை. அப்போ அப்படின்னும் போது எல்லாத்தையுமே காசு மட்டுமே மையப்படுத்தி பார்க்கறது ரொம்ப தப்பு. இந்த பார்வை தான் ரொம்ப தப்பாக இருக்குது விவசாயிங்கிட்ட. அவங்க அதை மாற்றிக்கினாங்கன்னா போதும், ஜெயிச்சிருவாங்க.
அப்ப காசு தேவையில்லைன்றீங்களா விவசாயம்?
காசு தேவையில்லைன்னு சொல்லுறீங்க. இன்னைக்கு வாழ்றது கண்டிப்பாக காசு தேவை.
ம்
ஆனால் வெறும் காசுக்காக மட்டும் விவசாயம் பண்ணாதீங்க.
ம் ம். உடல்
அதை தாண்டி நிறைய கிடைக்கிறது இருக்குது இதுல. அதை அதை தான் பார்க்கணுமே தவிர காசு ஒரு பார்ட்டு தான், நம்ம செய்யறதுக்கான ஒரு கூலியாக நினைச்சுக்கலாம் அதை.
கண்டிப்பா. ம் ம். சரி, நீங்க தக்காளியில பண்றீங்க, சரி. அதே மாதிரி எல்லா விதத்துலயும் வந்து நாட்டு விதைகள் பண்ணா லாபம் இருக்குமா?
எல்லா காய்கறியுமே நம்ம நாட்டு விதை மட்டும்தாங்க பண்ணுறோம். நம்ம கிட்ட ஒரு எட்நூறு ரகமான நாட்டு காய்கறிகள் விதைகள் போட்டு எடுத்து நம்ம வச்சுருக்கிறோம்.
அப்படி நீங்கள் எல்லா எல்லா காய்கறியும் பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லா காய்கறியுமே வெண்டை, தக்காளி, கத்திரி, மிளகாய், வெங்காயம் இது எல்லாமே பண்ணுறோம்.
ம்.
இதுதான் பண்ணலை அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெருசாக மலை காய்கறிகள் மட்டும் நம்ம தவிர்ப்போம். இந்த முட்டைக்கோஸ், காலிஃப்ளவரு, இந்த பீட்ரூட் இது எல்லாத்தையும் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம்.
அந்த கிளைமேட்டுக்கு வர்றதுனால.
இது ஏன்னா நமக்கான உணவு கிடையாது, அதனால நாங்கள் பண்ணுறதில்ல.
ம்.
அதுவும் இங்கே வரும், ஆனால் அது நமக்கான உணவு இல்லை அப்படின்றதுனால இந்த சீதோஷ நிலைக்கு அந்த உணவு தேவையில்லை.
ஓகே.
இந்த சீதோஷ நிலைக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் விளைவிக்கிறோம். அது எல்லாமே நாட்டு ரகமாக மட்டும்தான் விளைவிக்கிறோம்.
நீங்கள் எதனா இப்போ நாட்டு ரகம் பண்ணியிருக்கீங்க. இப்போ தக்காளி தக்காளியில் தான் அதிக மகசூல் எதனா எடுத்திருக்கீங்க நீங்கள்?
நான் ஒரு செடியிலேயே நான் ஆவரேஜாக பன்னெண்டு கிலோ அப்படின்ற மாதிரி எடுத்துருக்குறேங்க.
ஏன் ஒரு செடி பன்னெண்டு கிலோ வர- வராதா?
வராதுங்க.
அப்படிங்களா?
ஒரு செடியில் பன்னெண்டு கிலோ பத்து கிலோ வந்து அவங்க ஆவரேஜாக சொல்லுவாங்க. நம்ம ஆவரேஜாக ஒரு பன்னெண்டு கிலோ எடுத்துருக்கோம். அது அதான் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோமே ஒரு தக்காளி காஸ்டல்ட்டோ ஃபோர் இண்டியனா.
ம் ம் ம்
அப்போ அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆயுசு முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈல்டை கொடுத்துருது.
ம், ம், ம். சரி, இப்போ ஒரு விவசாயி வந்து இப்போ ஒரு விவசாயம் பண்ண ஆசைப்படுற அவருக்கு நீங்கள் விதைகள்லாம் கொடுப்பீங்களா நீங்கள்?
ஆ எல்லாருக்குமே விதைகள் கிடைக்குங்க. எதுவுமே பெருசாக பண்ணுறதுக்கு நினைக்காதீங்க. ஆரம்ப கட்டமே இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த புதுசாக வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஒரு விதை முளைக்கும் தெரியாது, எத்தனை நாள் பூக்கும் தெரியாது, எத்தனை நாள் காய்க்கும், என்ன பண்ண போறீங்கன்னு தெரியாது, உங்களுக்கான மார்க்கெட் இருக்கான்னு தெரியாது.
ம் ம்
ஆனால் இப்படி சொல்கிறாங்கன்றதுக்காக மட்டும் எல்லாத்தையும் வாங்கி நான் நட்டுறணும்னு நினைக்கக்கூடாது.
ம் ம் ம்
அப்போ ஒரு சின்ன விஷயத்துலேருந்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பேனாக்கு பதிலாக பென்சில் கொடுப்பாங்கல்ல, திருத்தம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக, அந்த மாதிரி எதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கணும்.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு ட்ரெயினராக மாறணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் நீங்கள் பெருசாக அதிகமாக பண்ணுறதை பற்றி யோசிக்கணும். அதிகமாக பண்ணுறது எல்லாருமே பண்ணிட முடியாது.
ஆ. ம்.
ஏன்னா நீங்கள் முதல்ல போகும்போது அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டத்தில் கொண்டு போய் சேரும்.
ஆமா, விற்பனையில போய் மாட்டிக்குவோம்.
விற்பனை இருக்காது, உங்களுக்கு பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எது வந்தாலுமே உங்களுக்கு எதுவுமே அதை பற்றின அறிவு இல்லை இல்லையா?
அதெல்லாம் சமாளிக்க முடியாது. ம் ம்
அப்போ ஒரு விவசாயியாக நீங்கள் நஷ்டப்பட்டு போவீங்க. அந்த நஷ்டப்பட்டு போகாமல் இருக்கணும்னா குறைஞ்சதா வீட்டுக்கு உள்ள ஒரு பத்து செடி வைங்க.
ம் ம்
ஒரு தக்காளி செடிக்கு போட்டு விதை போட்டு முளைச்சி எப்படி காய்க்குது, என்ன பண்ணுது, எவ்வளோ நாளில் முடியுது அப்படின்ற எல்லா அறிவும் நம்ம கற்றுக்குவோமே, எல்லாத்தையுமே நோட் பண்ணுவோமே.
ம் ம்
இப்போ படித்தவங்க தான் இன்றைக்கி எல்லாருமே விவசாயத்துக்குள்ளே வராங்க. அவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா என்னென்னா எல்லாத்தையுமே டாக்குமெண்ட் பண்ணுங்க.
ம் ம் ம்.
அந்த டாக்குமெண்ட்டை மறுபடியும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக இருக்கும், என்ன தப்பு பண்ணீங்கன்றது தெரியும், என்ன பண்ணக்கூடாதுன்றது தெரிஞ்சிடும்.
பண்ணிருக்கேன். ம்.
புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறது தப்பு இல்லை, எதை பண்ணக்கூடாதுன்றதாவது நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு பண்ணாமல். அப்போ அதுக்காக நம்ம டாக்குமெண்டேஷன் பண்ணியே ஆகணும். ஒவ்வொருத்தருமே இதுக்கான வேலைகளை கொஞ்சம் நுணுக்கமாக செஞ்சால் போதும். விவசாயன்றது ரொம்ப சிம்பிள் தாங்க. என்னென்னா இங்கே புரிஞ்சுக்கிறது மட்டும்தான் தப்பாக புரிஞ்சுக்கிறோம், இயற்கையை புரிஞ்சுக்கிறது. இங்கே லா ஆஃப் ரிட்டர்ன் தான் எல்லாமே சொல்லுது. நீங்கள் கொடுக்குறத திருப்பி கொடுத்தா போதும், அது என்ன வரனாலும் சரி, அதை கொடுத்துட்டோம்னாவே எல்லாமே விளைஞ்சிரும்.
திருப்பி கொடுக்கும். ம் ம் ம். அப்போ இயற்கை விவசாயன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நஷ்டம் கிடையாது.
நஷ் நஷ்டமே இல்லாதது தாங்க இயற்கை விவசாயம். என்னன்னா ஒரே கிராப்பை போட்டுட்டு ஒரே மாதிரியான விவசாய முறைகளை செஞ்சுட்டு அது நம்ம நஷ்டம்னு சொல்லிடக்கூடாது. அப்போ அதுலேருந்து மாற்றி யோசிக்கணும்.
ம்
இந்த நிலத்துக்கு இந்த வடிவமைப்பு, இந்த கட்டமைப்பு செட் ஆகலைன்னு அர்த்தம். அவங்க அப்படி தோற்று போகிறாங்க அப்படின்னா அப்போ அதை வந்து நீங்கள் மாற்றணும்.
ம் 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 அது எப்படி தெரிஞ்சுக்கிறது நம்ம?
ஒரு நீங்கள் செய்யும்போது தான் தெரியும்.
செய்யும் போது தோல்விகளை சந்திச்சாதான் அது தெரியுன்றீங்க.
செய்யும் என்ன சொல்கிறது, அக்ரிகல்ச்சர் is location specific. நான் இங்கே இருந்துக்கிட்டு காஞ்சிபுரத்தில் நீங்கள் இந்த நெல் போடுங்க ரொம்ப சூப்பராக வரும், இது உங்கள் ஊருக்கான நெல்லுன்னு கூட நான் சொல்லலாம்.
ம்.
ஆனால் அது போட்டால் வருமா வராதுன்றது அந்த மண்ணும் அந்த தண்ணியும் தான் முடிவு பண்ணும்.
அந்த மனதுக்கு அது முடிவு பண்ணணும்.
ஏன்னா அந்த இடத்துல அது களிமண் பூமியாக இருக்கலாம், இல்லை கலராக இருக்கலாம், இல்லை செம்மண் பூமியாக இருக்கலாம்.
எப்படி
எனக்கு இங்கேருந்து தெரியாது. அப்போ நான் இங்கிருந்து சொல்கிறதும் தவறு தான். அப்போ உங்கள் நிலத்தை நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் அது வந்து ஒரே நாளில் கற்றுக்க முடியாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சுழற்சி முறையில் ஒரு என்ன சொல்கிறது லேப் மாதிரி இப்போ வச்சு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு எது நல்லா கிளிக் ஆகுதோ அதை நீங்கள் மறுபடியும் செஞ்சுக்கலாம்.
ஆராய்ச்சி பண்ணி தான் அது.
அப்படி இல்லைன்னா பக்கத்து நிலத்துக்கார ஃபாலோ பண்ணுங்க, சிம்பிள், முடிஞ்சது.
ம்.
பக்கத்து நிலத்துக்காருக்கு எது நல்லா விளைச்சல் வருது, பக்கத்து நிலத்துக்காருக்கு எது என்னென்னலாம் போட்டாக்கா அவங்களுக்கு நல்லா வருது அப்படின்றது தெரிஞ்சால் அதை நீங்கள் காப்பி பண்ண ஆரம்பிக்கலாம்.
அந்த விஷயம் மட்டும். சரிங்க பிரதீப். நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. இயற்கை விவசாயம்னா என்ன, அதை எப்படி ஆரம்பிச்சா ஒரு விவசாயி வெற்றி அடையலாம் அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க.
ம்
உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றிங்க.